எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை கவனிக்க தவறுகிறீர்கள் வெறும் படத்தை போட்டு அதுதான் சத்தியம் நினைக்கிறீங்க தபா கட்டிட்டு பயன் பண்ண அது சத்தியம் வேட்டி கட்டி கொண்டு பிரச்சாரம் செய்தால் அது சத்தியம் பேண்டு போட்டுக்கிட்டு கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணா அது அசத்தியம் அது பிரச்சாரத்தில் தரக்குறைவு அப்படித்தான நினைக்கிறீங்க இதுவே நான் தலைப்பா கட்டி தரையை பிறகு மாதிரி வெள்ளம் இல்லேன்னு ஒன்று சூப்பாவை போட்டுக்கிட்டு வந்தால் எல்லாம் வந்து சுப்பா அப்படியே சத்தியம் அப்படின்னு அனுப்பிய பேந்தை போட்டுக்கிட்டு சடையை போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டின்னா கோமாளி மாதிரி நீங்கள் அழைச்சிக்கிட்டு நீ எல்லாம் என்னத்தை சத்தியம் பண்ணுறீ சட்டையை போட்டுருக்குறாய் பேண்டை போட்டிருக்கிறாய் இதுவா சத்தியத்துக்கு அளவு போலும் இன்னும் என்ன நினைக்கிறீங்க கருத்துக்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க அல்ல திருமறை பாணில் பூமிங்களுடைய பண்டையை பற்றி சொல்லும்போது அல்ல தீனு எஸ் தமிழன் கவுன சத்திய கருத்துக்களை கேட்பார்கள் எல்லா கருத்துக்களையும் கேட்டறிந்து அதில் எது சத்தியமோ எது அழகியதோ அதை பின்பற்றுவார்கள் அதை சுற்றி பார்ப்பாங்கங்கிறான் அப்படியே பார்க்குறியே ஒருத்தர் பயான் பண்ணி அவங்க பயானில் எத்தனை சுபானலா வருது அதை தனி அளவுங்களை பார்க்குறியா பயான் பண்ணி இதே நான் பயன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடையில சுபானமோ இப்படி சொன்னேனையே சிரிக்காதீங்க சுஃப்ஷாமுல்லாஹிர மிலாலா சுஃப் அநுல்லாஹிரம் மிலாலா மூணு சொல்லியூ நாலு அஸ்தகுதா ஒரு ஏழு ராகுல உலகத்தை இல்ல போட்டீங்க சூப்பர் சத்தியம் இது மிஞ்சிய சத்தியம் எவன் இல்லை உலகத்துல எந்த மொழிக்கு போனாலும் இப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளவே முடியாது இப்படி தான் வரிக்கிறது அதோடு அந்த சுபால்லா அஸ்தன் குல்லாவோடு சேர்த்து ஏதாவது ஒரு சுல்லாவுடைய காலத்தில் நடந்த ஒரு துற்செய்தியை சொல்லி மர்ணித்து விட்டார்கள் இந்த விஷயம் என்னக்கூடிய உயிர் இப்படி கண்ணீர் வருஷன் வைங்க வர்ணித்து விட்டார்கள் சத்தியம் இந்த சத்தியத்தை இவ்வளவு நாள நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தமே இப்படிப்பட்ட சத்தியம் எனக்கு தெரியாம போயிருச்சு இதுவல்லவா வல்லவா நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாதை இதுவல்லவா வல்லவா நகரத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய பாதை இப்படித்தான முடிவெடுக்கிறீங்க இப்படிப்பட்ட அணுகுமுறையை தூது சொன்னார்க்கா எங்க இடத்தில் சில கடுமையான வார்த்தைகள் இருக்கலாம் சுட்டி காட்டுங்கள் தவறாக இருந்தால் தெரிஞ்சு கொள்கிறோம் ஆனால் எங்களிடத்தில் சத்தியம் இருக்கிறது நாங்கள் சொல்வது சத்தியம் குரான்ல உள்ளதை சொல்றோம் நவீனநாயகத்தினுடைய போதனைகளில் எது இருக்கிறதோ அதை சொல்கிறோம் எங்க இடத்துல சுபானா இருக்கார் இல்ல அசௌல்லா இல்ல அதையானது தனியார் சொல்லி கொள்வோம் கூட்டத்துக்கு மத்தியில் சொல்லி பணம் காட்ட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை எங்களுக்கு இல்லை ஆனால் குவானை சொல்லக்கூடிய நவீன நாயக்கூடிய போதனை சொல்லக்கூடிய இடத்தில் சத்தியம் இல்லை என்ற முடிவுக்கு எப்படி வந்தீங்க செஞ்சு பாத்தீங்களா யார் சொல்வது சரி என்று ஆய்வு செஞ்சு பாத்தீங்களா இன்னும் சில உறுப்பு இருக்கிறது எல்லாத்தையும் எடுக்கிறாங்க எல்லா மீட்டிங்கும் போய் எல்லா கருத்தையும் கேட்டுட்டு என்னவா ஏதாவது முடிவுக்கு வந்தீங்களா ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்ல இவர் எப்ப கேக்குறோம் இப்ப தொண்ணூறுல கேக்குறோம் ஆய்வுக்கு முடியல இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் காலம் தவறுக்கு போற வரையிலும் ஆய்வா இன்னொரு மாணவட்ட ஆய்வு அது குரான் எடுத்து பாருங்க நவீன ஹரிஸ் எடுத்து பாருங்க யார் சொல்வது சரி என்பதை ஒப்பிட்டு பாருங்கள் சத்தியம் எதுன்னு உங்களுக்கு தெரியும்